ஒரு வழக்கு ஒன்று 20வது வழக்கு போடப்பட்டிருக்கிறது. எப்படியான ஒரு வழக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மான நஷ்ட வழக்கு. அதாவது தன்னை பற்றி அவதூறு பரப்பி விட்டார் என்று கூறி 100 மில்லியன் ரூபாய், கொஞ்சம் நெஞ்ச காசு இல்லை. ஹாய் ஹலோ வணக்கம். மற்றும் ஒரு காணொலி வாயிலாக இணைஞ்சிருக்கிறோம். இந்த காணொலியில இரண்டு முக்கியமான விடயங்களை பற்றி நான் உங்களோட வந்து கதைக்க போறேன். அதுவும் குறிப்பாக முக்கியமான ஒரு விடயம், இந்த வைத்தியசாலைகள் சம்பந்தமான ஒரு பிரச்சனை வந்து தொடர்ச்சியாக ஒரு பெரிய ஒரு பிரச்சனையா இருக்கின்றது. இந்த வைத்தியசாலைகள்ல வந்து ஊழல் நடக்கின்றது. அது மட்டும் இல்லாம இந்த தாதியர்களுக்கான வேலை வாய்ப்புகள் வந்து கிடைக்குது இல்லை, அவங்கள வந்து சரியான சம்பளம் கொடுக்காம ஏமாத்துகின்ற நிகழ்வுகளும் வந்து இப்ப அண்மை காலங்களாக வந்து பெரிய ஒரு பேசுகின்ற பொருளாக வந்து போய்க்கொண்டே இருக்கின்றது. இந்த ரீதியில தொடர்ச்சியாக வந்து எல்லார்ட்டையுமே அடுத்த ஒரு கேள்வியாக இருக்கும்னு சொல்லி சொன்னா, ஒரு சரியான முறையில வந்து சிகிச்சைகள் வந்து நடக்கின்றதா, வருகின்ற, அதாவது வைத்தியசாலைகளுக்கு வருகின்ற நோயாளர்களுக்கு, போகின்ற நோயாளர்களுக்கு வந்து சரியான முறையில வந்து சிகிச்சைகள் வந்து நடக்கின்றதா என்று கேட்டா அதுவும் ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயமாகத்தான் இருக்கும். இதுல வந்து நாங்கள் எதுவுமே வந்து பொய் சொல்ல முடியாது. இதுல நிறைய பேர் வந்து பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஒரு சாதாரண ஒரு குடிமகனா இருந்தா நீங்கள் ஒரு சரி ஓகே கண் சிகிச்சை வந்து செய்ய போறீங்க, ஒரு கண் வந்து தெரியல, உங்களுக்கு வந்து லென்ஸ் வைக்க போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்கள் சாதாரணமாக ஒரு பொது வைத்தியசாலைக்கு வந்து போறீங்களாக இருந்தா அங்க வந்து உங்களுக்கு இலவசமாக அந்த சிகிச்சையை வந்து செய்வாங்க. ஆனா இலவசமாக செய்கின்ற நேரத்துல வந்து பாத்தீங்கன்னு சொன்னா அந்த இலவசமாக செய்கின்ற நேரம் வந்து அதிகமாகும், காலம் வந்து அதிகமாக இருக்கும். ஒரு 3 மாத காலம் வந்து தவணை சொல்லுவாங்க. ஓகேன்னு சொல்லி இப்ப காசு இல்லாதவங்க என்ன செய்வாங்கன்னு சொல்லி சொன்னா, ஓகே நாங்க 3 மாதம் வெயிட் பண்ணுவோம், எங்களுக்கு வந்து டேட் போட்டு தந்திருக்கிறோம், அப்ப நாங்கள் வெயிட் பண்ணி அந்த நேரத்துல இந்த ஒரு சிகிச்சையை வந்து செய்வோம்னு சொல்லி நினைச்சு கொண்டிருக்கிற நேரத்துல அந்த 3 மாத நேரம் கழிச்சு அந்த திகதிக்கு வந்து அந்த சிகிச்சையை செய்யறதுக்கு போவேன். அப்ப போகின்ற போது அங்க மீண்டும் மறுபடியுமாக சொல்லுவாங்க, எங்கள்ட்ட இப்ப இல்ல, ஸ்டொக் வரையில, இப்ப 2 பேர் தான் அன்னைக்கு நாங்க ஒரே தான் செய்தா 10 பேருக்கு செய்யணும், அதனால நீங்கள் வந்து இன்னொரு டேட்டுக்கு வாங்கன்னு சொல்லி இன்னொரு 1 மாதமோ 2 மாதமோ வந்து டேட் போட்டு கொடுக்குற நிலைமை வந்து எல்லா வைத்தியசாலைகள்லையுமே இடம்பெறும். ஆனா இதே நிலைமை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு தனியார் வைத்தியசாலையில நடக்குமா? இல்ல. ஏன்னு சொல்லி சொன்னா அங்க காசு. நீங்கள் வந்து லென்ஸ் கண்ணுக்கு வந்து லென்ஸ் வைக்க போறீங்களா, அங்க வார்டில் தங்குற இதாக இருக்கட்டும், நோயாளர்களை வந்து பராமரிக்கிறதாக இருக்கட்டும், எல்லாத்துக்குமே வந்து தொட்டதுக்கும் காசு. அப்படி என்னைக்குள்ள நீங்கள் அப்ப என்ன செய்யறாங்கன்னு சொல்லிச்சுன்னா, அரசாங்க வைத்தியசாலைகள்ல வந்து இப்படி சொல்லுகின்ற போது இப்ப மக்கள் என்ன செய்வாங்க, நாங்க கடன் உடனே வாங்கியாச்சும் ஏதாவது ஒன்று செய்வோம், அப்ப நாங்கள் வந்து தனியார் வைத்தியசாலை செய்வோம். சரி ஓகே கண் ஆப்ரேஷனுக்கு வந்து 2 லட்சம் ரூபா கேட்குறாங்க, சரி ஓகேன்னு போட்டு அதை தாமதப்படுத்தாம அவங்களுடைய பிள்ளைகளாக இருக்கட்டும், இப்போ அலைஞ்சு திரிகிற நேரத்துக்கு நாங்கள் அந்த ஒரு 2 லட்சம் ரூபாய் கொடுத்து ஏதாவது ஒன்று செய்து, இல்லாட்டி ஒரு அடை வச்சோ இல்லாட்டி எப்படியோ மாறிக்கிறியோ எப்படியோ ஆச்சு நாங்கள் இந்த ஒரு சிகிச்சையை வந்து வேலைக்கு செய்வோம் என்றால் வந்து நிறைய பேருடைய ஒரு நோக்கமாக இருக்கும். இப்போ வேற எந்த சிகிச்சையாக இருந்தாலும் அது தனியாக ஒரு பொது வைத்தியசாலைகளில் வந்து அரசாங்க வைத்தியசாலைகளில் வந்து ஈஸியாக யாருமே செய்ய முடியாது. ஒரு நோயாளிக்கு வந்து எந்த சிகிச்சையாக இருந்தாலும் இலகுவாக டக்குன்னு செய்ய முடியாது. சில வேளைகளில் சில சில பிரச்சனைகள் வந்து உடனடியாக செய்கின்றன, நடக்கின்றதான், இல்லைன்னு நாங்கள் சொல்லக்கூடாது. இப்ப எல்லா பிரச்சனைகளும் வந்து அப்படி இல்லை. ஆனா 50 விதமான விடயங்கள் வந்து அப்படித்தான் நடக்கின்றது. அப்படி இருக்கின்ற நேரத்துல ஒரு மட்டக்களப்பு வைத்தியசாலைக்கு ஒரு இளைஞர் ஒருவர் வந்து போயிருக்கிறார். அதாவது மூக்குக்குள்ள வந்து ஒரு சதை ஒன்று வளர்ந்துருக்குது. அப்ப அந்த சதையை வந்து நாங்கள் அகற்றணும் என்று சொல்லி மட்டக்களப்பு வைத்தியசாலை போயிருக்க. அப்ப அவங்க சொல்றாங்க, உங்களுக்கு ஒரு டேட் ஒன்று போட்டு தாரோம், அந்த டேட்டுக்கு நீங்க வாங்க, நாங்கள் அதை ஆப்ரேஷன் பண்ணி எடுப்போம் என்று சொல்லி சொல்றாங்க. அப்படி போற போது அந்த ஒரு டேட்டுக்கு போறார். அந்த டேட்டுக்கு வந்து செய்ய முடியாமல் போகின்றது. அப்ப இன்னும் ஒரு டேட் போட்டு கொடுக்குறாங்க. அப்ப இன்னும் ஒரு டேட் போட்டு கொடுக்க அந்த இளைஞன் மீண்டும் மறுபடியுமாக அடுத்த ஒரு சிகிச்சைக்காக அடுத்த ஒரு டேட்டுக்கு வந்து போறார். அப்ப போற போது அந்த காலகட்டத்தில் வைத்தியர்களுக்கான ஒரு சம்பள உயர்வுக்காக ஏதோ ஸ்ட்ரைக் ஒன்று நடக்குதுன்னு அந்த அந்த இளைஞன் வந்து சொல்றார். அந்த வீடியோ வந்து இறுதியில வந்து இணைக்கிறேன் பாருங்க. அப்ப அந்த ஸ்ட்ரைக் நடந்ததால அப்ப அவரால் அந்த இன்னும் அந்த சிகிச்சையை செய்ய முடியல. அப்ப மீண்டும் மறுபடியுமாக ஒரு மாதமோ 2 மாதமோ ஒரு டேட் போட்டு கொடுத்துருக்கிறார்கள். அந்த அந்த டேட்லையும் வந்து அவர் சரியாக வாரார். அதாவது ஆப்ரேஷனுக்காக ரெடியாகி வார எல்லா பொருட்களும் வந்து கொண்டு வாரார். எல்லாருக்கும் தெரியும் பாய் இந்த இது பெக்சிட் என்று சொல்லி எல்லாமே ரெடியாக கொண்டு வாரார். அந்த வந்து ஏதோ ஒரு உபகரணங்கள் இல்லைங்கிற அந்த பொருட்கள் இல்லை என்று சொல்லி அவரை வந்து செய்ய இயலாது, இப்ப செய்ய முடியாதுன்னு சொல்லி கேட்ட நேரத்தில் அப்ப அந்த இளைஞன் கேட்கிறார், இப்படித்தான் நீங்க எல்லாருக்குமே செய்றீங்களா, ஏன் இப்படி எல்லாம் அலக்கழிக்கிறீங்களா ஒரு சின்ன விஷயத்துக்கு? அது மட்டும் இல்லாம ஏன் என்ன விஷயம் என்ன பிரச்சனைன்னு சொல்லி கேட்க அந்த தாதியர்களை யாரோ சொல்லிக்கணும், எங்கிட்ட வந்து இந்த பொருட்கள் இல்லை, இந்த உபகரணங்கள் இல்லைன்னு சொல்லி சொல்ல. அப்ப அந்த இளைஞன் கேட்கிறான், அப்ப இது சம்பந்தமா நான் ஒரு சமூக ஊடகங்கள்ல ஒரு வீடியோ ஒன்று போட போறேன், இது சம்பந்தமா ஆட்கள் பார்க்கட்டும்னு சொல்ல. அப்ப அந்த தாதியர்களை யாரோ சொல்லிக்க நான் நினைக்கிறேன், நீங்க இது சம்பந்தமா போடுங்க, ஒரு பிரச்சனையும் இல்லை, அப்பதான் எங்களுக்கு இதை பார்த்துட்டு யாராவது உபகரணங்களை வாங்கி தருவினம் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு விஷயத்த அந்த இளைஞன் அது ஒரு பதிவாக வந்து 7 நிமிஷம் நினைக்கிறேன், அந்த ஒரு பதிவாக அந்த பதிவை வந்து போட்டிருக்காரு. அது இணைக்கிறேன், இறுதியில் இணைக்கிறேன் பாருங்க. அடுத்த விஷயம் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியர் அவர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா 20வது வழக்கு இன்றைய நாளில் போடப்பட்டிருக்கிறது. 19வது வழக்கு எல்லாருக்குமே தெரியும். யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலைக்கு உள்நுழைந்து அத்துமீறி செயற்பட்டதாக கூறி வைத்தியர் மேலேயும் தங்கை கௌசல்யா மேலேயும் வந்து வழக்கு போடப்பட்டு 1 லட்சம் ரூபாய் ஆழ்பிணையில வந்து விடுவிக்கப்பட்டது எல்லாருக்குமே தெரியும். அப்படி இருக்கின்ற நேரத்தில் இன்றைய நாளில் ஒரு வழக்கு ஒன்று 20வது வழக்கு போடப்பட்டிருக்கிறது. எப்படியான ஒரு வழக்குன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா மான நஷ்ட வழக்கு. அதாவது தன்னை பற்றி அவதூறு பரப்பி விட்டார் என்று கூறி 100 மில்லியன் ரூபாய், கொஞ்சம் நெஞ்ச காசு இல்லைங்க, 100 மில்லியன் ரூபாய் அவருக்கான ஒரு 100 மில்லியன் தரணும், நான் வந்து உளமாக வந்து பாதிக்கப்பட்டுட்டேன்னு சொல்லி குறிப்பிட்ட நபர் வந்து அந்த ஒரு வழக்கை வந்து போட்டிருக்கிறார். யோசிச்சு பாருங்க, எப்படியெல்லாம் ஒரு வழக்குகள் போடணும் என்று போடுறாங்களா, இல்லாட்டி ஒரு நியாயமா ஒரு மனசுக்கு வந்து ஒரு நியாயமா செய்யப்படணும்னு சொல்லி ஒன்று இருக்குது. ஒருவர் மேல ஒரு காழ்ப்புணர்ச்சியில வந்து தொடர்ச்சியாக வந்து அவர் வளர விடாமல் செய்யறதுக்கான ஒரு படிமுறைகள்லாம் இந்த வழக்குகள் வந்து போடுறது. அதையெல்லாம் தாண்டி மக்களுக்காக அவர் செயற்படுவார்ன்றது வந்து மக்களுக்கு தெரியும். அதனால இந்த ஒரு செய்தியை வந்து சொல்லிக்கொண்டு, அது மட்டும் இல்லாமல் நேற்றைய நாளிலேயும் ஒரு பார்த்தும் 21வது வழக்காகவும் வந்து வைத்தியருடைய பாராளுமன்ற எம்பி பதவியை வந்து பறிப்பதற்காகவும் வந்து ஒரு சிங்கள நபர் ஒரு ஆள் வந்து வழக்கு போட்டிருக்கிறார். இவர் வந்து ஒரு பதவியில் இருந்து கொண்டு இன்னொரு பதவி செய்ய முடியாது என்ற காரணத்தினால வைத்தியர் பதவியையும் இருந்து கொண்டு எம்பி பதவியையும் வந்து வகிக்கிறார் என்று சொல்லி ஒரு நபர் ஒரு ஆள் வந்து சிங்கள நபர் ஒரு ஆள் வந்து ஒரு வழக்கு போட்டிருக்கார். அது கூட 21வது வழக்காக கூட இருக்கலாம். அப்ப தொடர்ச்சியாக இப்படியான செயற்பாடுகள் வந்து இடம்பெற்று கொண்டே இருக்கின்றது. இப்போ நான் இந்த மட்டக்களப்பில் அந்த இளைஞனுக்கு நடந்த சம்பவத்தை பற்றி ஒரு அந்த பதிவை வந்து அந்த இளைஞன் கதைச்ச பதிவை நினைக்கிறேன், பாருங்க. பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து மறக்காம சொல்லுங்க.
வணக்கம் நண்பர்களே, ஒரு முக்கியமான பதிவு, கொஞ்சம் முழுசாக பாருங்கள். இப்போ நான் வந்து மட்டக்களப்பு ஆஸ்பத்திரியில் இருக்கேன். நான் இன்றைக்கு ஒரு சின்ன ஒரு ஆப்ரேஷனுக்கு வந்தேன். நான் அறுவை சிகிச்சை மூக்கில் சின்ன ஒரு அறுவை சிகிச்சை இன்றைக்கு வர சொன்னாங்க. அதுக்கு முதல் இப்போ நான் முத முத இங்கே வந்தேன். நான் 2023 11ஆம் மாதம் இங்கே வந்தேன். நான் வந்து முதல் தடவை மூக்கில் கேமரா விட்டு பார்த்தாங்க. பார்த்து மூக்கில் சவிரிக்கு ஆப்ரேஷன் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த தேதியிலிருந்து 3 மாதம் கழித்து வாரத்துக்கு இன்னொரு தேதி போட்டு தந்தாங்க. வந்தேன் நான். அதுக்கு தலையை வந்து ஸ்கேன் பண்ணணுமா, படம் பிடிச்சி பார்க்கணுமான்னு சொல்லி அதுக்கு தம்மர சொன்னாங்க. அப்போ அன்றைக்கு வந்த இடத்த அந்த மிஷின் புல்லன்னு சொல்லி அனுப்பிட்டாங்க. என்ன அனுப்பிட்டாங்க. அனுப்ப திருப்பி அண்டையிலிருந்து 3 மாதம், இன்னும் 3 மாதம் கழித்து இன்னொரு தேதி போட்டு தந்தாங்க. வந்தேன் நான். வந்த அப்போ டாக்டர் மாதிரிலாம் ஸ்ட்ரைக், சம்பள உயர்வு அப்படி சம்பளம் கூட்டி கேட்டு ஸ்ட்ரைக் பண்ணிட்டாங்கண்டு அன்றைக்கு அனுப்பிட்டாங்க. அப்போ அது பிறகு அதிலிருந்து இன்னொரு 3 மாதம் தேதி போட்டு தந்தாங்க. போட்டு தந்து தலையை ஸ்கேன் பண்ணி அந்த படமெல்லாம் தந்தவங்க. ஓ படம் தந்து ஆப்ரேஷன் பண்ணி ஆகணுமான்னு சொல்லி இன்றைக்கு 12ஆம் மாதம் 15ஆம் தேதி ஆப்ரேஷன் பண்ணணுமெண்டு ஆப்ரேஷன் பண்ணக்கூடிய எல்லா அனைத்து ஏற்பாடுகளையும் வர சொன்னாங்க. அப்படி சொல்லி நான் வந்தேன். நான் வந்து அப்போ கொண்டு கொடுத்தேன். அந்த மருத்துவ சான்றிதழை கொண்டு கொடுத்தேன். நான் கொடுத்து அட்மிஷன் போட சொன்னாங்க. இங்கே ஒரு அட்மிஷன் போடணும் போட்டுவாங்க. அப்போ நான் போட்டு கொண்டு கொடுக்க பார்த்துட்டு சொன்னாங்க, இது இன்னொரு இதை செய்யணும் என்னென்னு சொன்னார். அதுக்குரிய மிஷின் வந்து புளியா போயிட்டுன்னு சொன்னாங்க. அப்போ நீங்கள் கொஞ்சம் நேரத்துக்கு நீங்கள் டாக்டர் வந்த பிறகு தாய்க்கிறோம்ட்டு இங்கே தாதி மாதிரி தாதி அக்கா அவங்க மிஸ் மாதிரி சொன்னாங்க. அப்போ நான் கொஞ்சம் நேரத்துக்கு இருந்து பார்த்தேன்.
ஒரு டாக்டர் வந்தார். அவர் சொன்னார் கூப்பிட்டு, இன்றைக்கு உங்களை செய்யலை, நீங்கள் வீட்டை போங்க. ஏன்னு கேட்டேன். மிஷின் புள்ளியா அப்படின்னு சொன்னார். அப்போ நான் சொன்னேன், நான் அன்றைக்கு போக மாட்டேன், எனக்கு ஒரு முடிவு தெரிஞ்சாகணும் அப்படின்னு சொன்னேன். ஏன்னு கேட்டேன். நான் இப்போ சொன்னேன், நான் முத முதல்ல இங்கே வந்த 2023 11ஆம் மாதம், அதில் 2 3 3 தடவை 4 தடவை என்னை திருப்பி திருப்பி அனுப்பித்தேன். இன்னொரு மிஷின் பிரச்சனை காரணமாக, அடுத்து இந்த ஸ்ட்ரைக் காரணமாக அப்படி இப்படி என்ன அனுப்புனேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ நான் அதுக்கு சொன்னேன் நான் அவங்ககிட்ட, இப்படி தண்டா நான் வீடியோ போடுவேன், இப்படி பிரச்சனை நடக்குதுன்னு சொல்லி வீடியோ போடுவேன் அப்படின்னு நான் சொன்னேன் அவங்ககிட்ட. அதுக்கு அவங்க அந்த டாக்டர் அங்கே வேலை செய்கிற மிஸ்மாரு எல்லாரும் சொன்னாங்க, ஓ தம்பி நீ போடு, பிரச்சனை இல்லை, நீ போடுற வீடியோவில் எங்களுக்கு அப்படி மிஷின் கிடைச்சா நல்லந்தானே, உன் மூலியமாக அப்படி ஒரு மிஷின் கிடைச்சா நல்லந்தான், நீ போடு அப்படின்னு சொன்னாங்க. சரி, நான் பழகி சொல்லல, உண்மையை நான் போட போகிறேன் அப்படின்னு சொன்னேன். அப்போ இதை இது சம்மந்தமாக நானோட கதைக்கணுமான்னு கேட்டேன் நான். இந்த மிஷின் புள்ள அப்படி சொன்னவாங்கண்ணே, அப்போ இது சம்மந்தமாக நானோட கதைக்கணுமான்னு கேட்டேன் நான். கேட்டதுக்கு சொன்னாங்க, அதுக்குரிய அங்கரிக்கு வழியை காட்டிட்டாங்க, அதில் போய் கதைக்கணும். அப்போ நான் அங்கே போனேன். நான் போய் கேட்டேன், இன்றைக்கு நான் வர சொன்னாங்க, சின்ன மூக்கில் அறுவை சிகிச்சைன்னு சொல்லி இன்றைய தேதிக்கு என்ன வர சொன்னாங்க. அப்போ மிஷின் புள்ளியா போய்த்து அப்படின்னு சொன்னாங்க. இதுக்கு என்ன முடிவுன்னு கேட்டேன். கேட்டதை அவங்க சொன்னாங்க, இந்த நான் முதல் வந்து போனேன், அந்த நான் சொன்னேன் தானே ஏற்கனவே 4 3 தடவை வந்து போய்க்கேன் அலைச்சல் அப்படின்ட்டு. அப்போ அதெல்லாம் பார்த்தாங்க அவங்க, நான் உண்மையில வந்து போய்க்கேன் அப்படி என்று பார்த்துட்டு முழிச்சு போயிருந்தாங்க. முழிச்சு போயிருக்க என்னன்னு கேட்டேன் நான். ஓ இது மிஷின் புள்ள தானே, ஒன்றும் செய்யலை அப்படி இப்படின்னாங்க. சரி மிஷின் புள்ள, அப்போ ஏற்கனவே அவங்க சொன்னாங்க 3 மாதத்துக்கு முதல் அந்த மிஷின் புள்ளன்ட்டு சொல்லி. அப்போ நான் அந்த அவங்ககிட்ட சொன்னேன், 3 மாதத்துக்கு முதல் மிஷின் புள்ளன்ட்டு சொல்கிறாங்களே, அப்போ தெரியும் தானே என்ன. அப்போ எத்தனை எனக்கு முன்னாடி 20 ஆக்கள் இருக்கான் ஆப்ரேஷன் செய்ய வேண்டிய ஆக்கள். அப்போ அவங்களும் திரும்பி திரும்பி வந்து போய்த்தாங்களாம். நான் 21வது ஆள். அப்போ நானும் இப்படி போக எனக்கு விருப்பம் இல்லை, நான் இதை வெளிப்படையாக சொல்லணும் நினச்சி தான் இப்போ இந்த காணொலியை நான் வெளியிடுறேன். அப்போ 3 மாதத்துக்கு முதல் அந்த மிஷின் புள்ளையாக போகணும்னு சொன்னால், அப்போ நாங்கள் எங்களோட எல்லா முகவரியும் கொடுத்துருக்கோம், எங்களோட முகவரி கொடுத்துருக்கோம், தொடர்பு எண் கொடுத்துருக்கோம். அவங்க எடுத்து சொல்ல வேண்டிய அவங்களோட கடமை. அப்போ நான் கேட்டேன், நீங்கள் எடுத்து ஏன் சொல்லலை, நீங்கள் அது உங்களோட கடமானே அப்படின்னு இல்லை முழிச்சு போயிருந்தாங்க. ஓ அது எங்கட புலாம் நாங்கள் சொல்லியிருக்கணும், எங்கட புலாம்ண்டாங்க. அப்போ நான் சொன்னேன், இந்த பிரச்சனை இங்கே இந்த ஆசத்துக்கு நான் ஒரு வருஷமாக வரேன் சரியா. அப்போ அதுக்கு முதல் நான் தனியாக கிளினிக்கில் மருந்து எடுத்தேன். நான் கிட்டத்தட்ட 2-2.5 வருஷமா எனக்கு அந்த மூக்குல எந்த வாசனையும் இல்லை, ஒரு கெட்ட மனமோ நல்ல மனமோ ஒன்றும் இல்லை. எனக்கு ஒரு சின்ன ஒரு புள்ள இருக்கு, அந்த புள்ளையில பிறந்து அந்த ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒரு வாசனை இருக்கும். ரெண்டு புள்ளையிற வாசனை கூட எனக்கு இது வரைக்கும் எப்படின்னு தெரியா. அப்போ எல்லாத்தையும் சொன்னேன் நான் அவங்ககிட்ட. அவங்க சொன்னாங்க உன்ட்ட கஷ்டம் எனக்கு விளங்குது அப்படின்னு சொன்னாங்க. அப்போ நான் கேட்டேன், நான் நீங்கள் சொல்லிருக்கலாம் தானே, இப்படி மிஷின் புள்ள அப்படி இந்த சிகிச்சைக்கு வர ஆட்கள் இப்போ வரோம், நாங்கள் போகிறோம், வந்த மிஷின் வந்தது போகிறோம், ஃபோன் பண்ணி சொல்லணும். அப்படியே நீங்கள் சொல்லலை, உங்களோட கடமையை நீங்கள் சொல்லலைன்னு நான் கேட்டேன். அதுக்கு உண்மை அவங்க எங்களோட தப்பு தாண்டு அவங்க அவங்களோட தப்பை ஒத்துக்கொண்டாங்க. இப்போ நான் சொல்ல வர விஷயம் என்னன்னு சொன்னால், இப்போ எத்தனை பாருங்க, இன்றைய தேதிக்கு நான் 21வது ஆள், எனக்கு முன்னுக்கு 20 பேர் ஆள். அப்போ எல்லாரும் வந்து வந்து திருப்பி போனாங்களாம். இந்த மிஷின் புள்ளியாகி வந்து 3 மாசமான்னு சொல்கிறாங்க. புது மிஷின் போடவோ இல்லை அந்த மிஷினை திருத்துறதுக்கு அவங்க கொடுத்திருக்காங்களா, இது வரைக்கும் செய்யலையாம். அப்போ இது ஆடுற பொறுப்பு இது? இவங்க காய்க்கிறத பார்த்தா இவங்கெல்லாம் தப்பு இல்லாமல் காய்க்கிறாங்க. எங்களை என்ன தம்பி தப்பு, எங்களுக்கு மிஷின் வந்ததை நாங்கள் செய்வோம், 1 இல்லை 10 இல்லை நாங்கள் 100 ஆப்ரேஷன் பண்ணுவோம், எங்களுக்கு உரிய வசதி இல்லையே செய்யலையேன்னு சொல்கிறாங்க. அப்போ இதெல்லாம் யார் செய்யணும்? இந்த அரசாங்கம், புதிய அரசாங்கம் அப்படி வந்து இது செய்கிறான் அது செய்கிறாண்டா, புதிய அரசாங்கம் வந்து என்ன 3 மாதம் ஆயிடுத்து. அப்போ அதுக்கு முதல் இருந்த அரசாங்கம் செய்யலை, இப்போ அந்த புதிய அரசாங்கம் செய்யலண்டா, இது தனியார் மருத்துவமனை இல்லை அரசாங்க மருத்துவமனை. அப்போ இப்படி இப்படி இருந்தால் என்னது? இப்போ மூக்குல எனக்கெல்லாம் மூக்குல சின்ன அறுவை சிகிச்சை தான், வானக்கு வாசனை உள்ளுக்கு சாவிரிக்கு அப்படி இப்படி நிறைய இப்போ ஆப்ரேஷன் பண்ணுனா தான் உயிர் வாழ முடியும்ன்ற நோயாளி இருக்காங்களே, அப்ப அவங்களுக்கெல்லாம் என்ன பதில் சொல்ல போறேன்? அவங்களே ஒரு சாதியாக சொல்றாங்க. இன்னொரு ஆள் வந்து தம்பி மூக்குல ஆப்ரேஷன் அவருக்கும் அவர் மூச்சு எடுக்கலாம திணறாரு அப்படின்னு அவங்களே சொல்றாங்க. அப்ப அவர் செத்த ஆறு பொறுப்பு? எனக்கு இருந்தோட்டு மூச்சு அடைக்கிறது, இருந்தோட்டு நான் மேலே செஞ்சு வந்து படத்தானே கேளா மூச்சு வர மூச்சு எடுக்கிற கடும் கஷ்டமா இருக்கும். இதெல்லாம் யார் பொறுப்பு? இப்படியும் செய்யாங்கோ. இதுக்கு உரிய பொறுப்பான அதிகாரிகள் நல்ல முடிவு எடுங்கோ. இந்த மருத்துவமனைக்கு உரிய மிஷினை கொடுங்கோ. அடுத்து தியேட்டர் ஆஃபீஸில் வந்து ஆப்ரேஷன் தியேட்டரில் வந்து ஏசி இல்லையாம், ஏசி இல்லாமையும் ஆப்ரேஷன் செய்யாமல் இருந்திருக்காங்களாம். அதையும் சொல்கிறாங்க, வாங்க அதையும் சொல்லுங்க சொல்லுங்க அம்பியாண்டு. எவ்வளோ அலைச்சல் எனக்கு, எனக்கு மட்டும் இல்லை, அப்போ எனக்கு முன்னுக்கு இந்த 20 பேரும் அவங்களுக்கு எவ்வளோ அலைச்சல். நான் எவ்வளோ தூரம் இந்த வாரன். அப்போ இந்த ஃபோன் பண்ணி சொல்லி நான் மந்திக்க மாட்டேனே. இது சம்பந்தமான அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்கணும்.